Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி டிஃபன் ஐட்டத்துக்குலாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப ஈஸியாக டக்குன்னு ஒரு அஞ்சே நிமிடத்தில் செய்யக்கூடிய chutney recipe. இந்த முறையில் நீங்கள் சட்னி அரைச்சி கொடுத்தீங்கன்னா டிஃபன் ஐட்டத்துக்கு ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோட சட்னி நீங்கள் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்கள் முழுமையாக. இப்போ வாங்க chutney recipe பார்க்கலாம். இப்போ ஸ்டவ் மேலே கடாயில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானதும் அடுப்பை மிதமான தீயிலே வச்சுட்டு ஒரு டீஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் கருப்பு உளுந்து, கருப்பு உளுந்து இல்லைன்னா அதுக்கு பதில் ஒரு டீஸ்பூன் வெள்ளை உளுந்து சேர்த்துக்குங்க. ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு வறுக்காத காஞ்ச வேர்க்கடலை சேர்த்துருக்கேன். இப்போ இது மிதமான தீயிலே வச்சு நல்லா சவுந்து வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா வறுபட்டதும் இதில் ரெண்டு பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். காரத்துக்கு நாலு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். ரெண்டு பூண்டு பற்கள் சேர்த்துக்கலாம். இது நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ வெங்காயம் பாதி அளவுக்கு வதங்கினதும் தக்காளி பழம் மூணு சேர்த்துருக்கேன். நல்லா பழுத்த பழமாக நாட்டு தக்காளியாக சேர்த்துக்குங்க. சுவை அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும் சட்னி. இப்போ தக்காளியும் சேர்த்து வெங்காயத்தோடு நல்லா ஒரு மூணு நிமிஷம் போல் நல்லா வதங்கி வரட்டுங்க. இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கிருச்சுங்க. இந்த டைமில் கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு தாங்க சேர்க்குறேன். தேவைக்கேற்ப உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி இதை முழுமையாக சூடு ஆறி வரட்டுங்க. ஆறினதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சட்னி அரைச்சிட்டு வந்து ஒரு பாத்திரத்துக்கு சேர்த்துருக்கேன். இப்போ இப்போ சட்னிக்கு தாளிப்பு தாளிச்சிக்கலாம். தாளிப்பு கரண்டில் அரை டீஸ்பூன் எண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, ரெண்டு வரமிளகாய், ஒரு சிட்டிக்கை அளவுக்கு பெருங்காயத்தூள், கருவேப்பிலை வாசனைக்கு. இது எல்லாம் பொரிஞ்சதும் சட்னியோட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. சட்னியில் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணியை மிக்ஸ் பண்ணியிருக்கேங்க. ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க. இந்த சட்னி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லிக்கு மட்டும் கிடையாதுங்க, சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தாப்பம், பொங்கல் இது எல்லாத்துக்கும் ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவுடன் சட்னி நீங்கள் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல்ன்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.